வந்து அப்போ இது வந்து திமுக செட் பண்ண ஆளுன்னு நீங்க சொல்றீங்களா? அப்போ
எனக்கு அதுதான் இருக்கும். வேற யாருக்குமே அந்த ஒரு இது பர்பஸ் இல்ல. இப்படி பார்க்கும்போது அதான் தெரியும். வேற யாருக்குமே அவர் மேல அந்த ஒரு வீசணுன்ற ஒரு அப்படின்ற அளவுக்கு பெரிய அளவுல எதிர்ப்பா இருக்கிற கட்சி வேற எனக்கு இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல வேற யாரும் இல்ல.
சரி, இப்போ வந்து நீங்க இவ்வளவு பேசுறீங்க, இன்னைக்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, ஏன் vijay இன்னும் நீங்க கைது செய்யப்படலை, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, அவர் மேல ஏன் இன்னும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல, அவர் மேல ஏன் இன்னும் வந்து எந்த ஆக்ஷனும் எடுக்கல, அப்ப வந்து அரசாங்கம் வந்து அவரை காப்பாத்துதா அப்படின்னு கேக்குறாங்க.
எதுக்காக vijay வந்து எதுக்கு கைது பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன ரீசனுக்கு அவர் கைது பண்ணணும்?
இல்ல, அவரால் இப்போ இங்க 41 உயிர் போயிருக்குல்ல, இவ்வளவு அசம்பவங்கள் நடந்திருக்குல்ல, அப்ப அதுக்கு முழு காரணம் அவர் தானே.
நம்ம படிச்சிருக்கோம் எல்லாருமே. இப்ப இருக்கிற 2025ல ஒரு அளவுக்கு எல்லாருமே ஆல்மோஸ்ட் படிச்சிருக்கோம். எல்லாருமே எஜுகேட்டட் தான். எல்லாருக்கும் நாலேஜ் இருக்கு, எல்லாருக்கும் பிரிச்சு பாக்குற பகுத்தறிவு இருக்கு, எல்லாருக்குமே நல்லது எது கெட்டது எதுன்ற தெரியிற புத்தி இருக்கு எல்லாருக்குமே. அப்படி இருக்கும்போது எப்படி அவரால 40 உயிர் போச்சுன்னா அப்ப இத்தனை மாநாடு 2 மாநாடு நடந்துச்சு, இத்தனை பரப்புரை நடந்துச்சு, அப்ப எப்படி எல்லா உயிரும் போல, அப்ப எப்படி எந்த உயிரும் போல அந்த கூட்டத்துல நெரிசல எப்படி பர்டிகுலரா இந்த இடத்துல மட்டும் உயிர் போகணும்னு எப்படி யார் எதிர்பார்த்திருப்பாங்க, எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணிருப்பாங்க? அவர் மட்டும் எப்படி 40?
அது
இன்னொன்னு எனக்கு என்ன ஒரு நேச்சுரலா நடந்தா ஒரு உயிர் ரெண்டு உயிர், அது போனாலும் 5 உயிருக்கு உள்ள போகும். அது எப்படி அது 41 உயிர் எப்படி போகாது எனக்கு புரியலையே, அது என்னன்னு.
அப்ப 40 உயிர் இவங்களே யாரையோ கொண்டுட்டு இவங்களே வந்து அந்த 40 எண்ணிக்கை சொல்றாங்களா? அப்ப இந்த மாதிரி இல்ல, இந்த மாதிரி இது சொல்றது அப்ப யாரு?
ஏதோ ஒரு விஷயம் பெருசா நடந்திருக்கு. இன்னொன்னு எனக்கு மிகப்பெரிய டவுட் என்னன்னா, கூட்ட நெரிசல்ல அவங்களுக்கு ஒரு மூச்சு திணறல் ஏற்படும், ஒரு கை கால் அடிபடும், உடம்புல அடிபடும், மிதிப்படும் அந்த கூட்ட நெரிசல்ல. அது நான் ஒத்துக்கிறேன். அப்படி ஒரு பாயிண்ட்ல இந்த மாதிரி ஆக்சிடென்ட் எல்லாம் அவங்க கூட்ட நெரிசல்ல இறந்தாங்கன்னா, அப்படி நான் ஏதாச்சும் கூட்டத்துல அப்படி மிதிப்பட்டாலோ அடிபட்டாலோ அப்படி ஒரு மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் கிரௌட்ல வந்து நெரிசல்ல மோதும் போதோ ஒருத்தர் ரெண்டு பேர் மூணு பேர் சாகலாம். ஒரு கூட்ட நெரிசல்ல ஒரு மூச்சு திணறும், ஒரு கை கால் அடிபடும், இந்த மாதிரி இஷ்யூஸ் தான் நடக்கும். ஆனா மொத்தமா 40 பேர் உயிரே போயிருன்ற அளவுக்கு எனக்கு அது இன்னுமே எனக்கு தெரிஞ்ச அது புரியாத புதிராதான் இருக்கு. அது என்ன நடந்துச்சு, என்ன ஏது நடந்துச்சுன்றது கண்டிப்பா எனக்கு அது தெரியல. ஆனா எப்படி சொல்றதுன்னா மயக்க நிலையில தான் எனக்கு தெரிஞ்சு அவங்க ஏதோ ஒண்ணு ஆயிருப்பாங்க. ஆனா உயிரே போயிருக்குன்னா அது எனக்கு இன்னுமே என்ன சொல்றதுன்னு எனக்கு அது புரியல. எனக்கு
இப்போ யாரும் வந்து வாண்டடா வந்து உயிரை கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க.
ஒரு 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 கூட்ட நெரிசல் இருக்குன்னா அதுல இருந்து தப்பிக்க தான் பார்ப்பாங்க. இன்னொன்னு, அந்த கூட்டமே நம்ம வீடியோல நிறைய வீடியோல பாக்குறோம், அந்த கூட்டமே ஒரு அலை போலதான் அப்படி நகருது. அப்படின்னும் போது இந்த அலை போல நகருதுன்னா அது எதால நகருதுன்னா விஜயோட வாகனம் வந்து உள்ள வரும்போதுதான் இந்த கூட்டம் அப்படியே பின்னாடி தள்ளப்படுது. அப்ப அவ்வளவு நெருக்கடி இருக்கும்போது கண்டிப்பா உயிர் சேதங்கள் இருக்கதானே செய்யும். அது நமக்கே தெரியுது. அது எப்படி நீங்க இல்லைன்னு சொல்றீங்க?
சரி, அப்படி 41 உயிர் எப்படி? அது ஒரு உயிர், 2 உயிர், 3 உயிர், 5 உயிருக்குள்ள கூட அந்த அந்த கூட்ட நெரிசல செத்து போயிட்டாங்க. இது வந்து அன்பார்ச்சுனேட்டா நடந்துச்சுன்னா நம்ம ஒரு பாயிண்ட்ல எடுத்துக்கலாம். அது எப்படி 40 41 உயிர்கள் அது எப்படி போகும்? இது கூட்ட நெரிசல 41 உயிர் போயிடுமா?
அரசாங்கம் அதானே சொல்லுது. அரசாங்கம் என்ன சொல்லுது? இந்த கூட்டத்தால தான் 41 உயிர் போயிருக்குன்னு சொல்லுது கவர்மெண்ட். அதாவது கவர்மெண்ட் என்ன நம்ம சொல்லுதோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்றோம். அப்ப கவர்மெண்ட் கொடுத்த அறிக்கை தானே இது. அப்ப கவர்மெண்ட் சொன்னது பொய்யா?
அரசாங்கம் வந்து தளபதி விஜய்க்கு ஆதரவா இருக்கா, தளபதி விஜய்க்கு எதிர்ப்பா இருக்கா? அப்ப அவங்க எப்படி சொல்லுவாங்க? ஒரே விஷயம் தான், தளபதி விஜய்க்கு ஆளுங்கட்சி வந்து இப்ப இருக்கிற ஆளுங்கட்சியும் அரசாங்கமும் அவருக்கு ஃபேவரா இருக்கா இல்ல அவருக்கு எதிர்ப்பா இருக்கா? அப்புறம் அவங்க எப்படி சொல்லுவாங்க?
இல்ல, அவங்க அரசாங்கம் சொல்லுது நாங்க நடுநிலையா தான் இருக்கோம், சட்டம் முன்னாடி எல்லாமே சமம் தான், எங்களுக்கு இவங்க அவங்க நாங்க பேதம் பாக்குறது இல்ல, யாரா இருந்தாலும் குற்றம் செஞ்சிருந்தா அது தப்பு தப்புன்னு தான் அரசாங்கம் நடுநிலையா இருக்கிறதுன்னு அவங்களோட இது.
அரசாங்கம் நடுநிலையா இருந்தா ஏர்போர்ட்ஸ்ல 5 பேர் செத்துட்டாங்களே,
எந்த ஏர்போர்ட்ஸ்ல?
இதுல dmk ஏர்போர்ட்ஸ் பீச்சில் மெரினா பீச்சில் நடந்தப்போ 5 பேர் செத்து போயிட்டாங்களே, அப்ப ஏன் அவங்க மேலே குற்றச்சாட்டு இருந்துச்சுல? அப்ப அவங்களே அவங்க தண்டிச்சுக்கணும் இல்லையா? அவங்க பண்ணல.
அது 5 உயிர் தானே, இது 41 உயிர் தான், வித்தியாசம் இருக்குல்ல?
5 கரெக்ட் தான். 5 உயிர்னாலும் உயிர் தான், 40 உயிரா இருந்தாலும் உயிர் தான், ரெண்டுமே உயிர் தான்.
ஆமா, உயிர் தான், இல்லைன்னு சொல்லலையே.
இல்ல எதுவா இருந்தாலும் 5 பேர் இருந்தாலும் அப்ப உயிர் உயிர் தானே. அப்ப கள்ளச்சாராயத்துல 60 பேர் செத்து போயிடுங்களே, அப்ப யாரு அந்த இதுக்கு அலோ பர்மிஷன் கொடுக்குறது யாரு, விக்கிறது யாரு?
ஒரு விஷயம் சொல்லுங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. கள்ளச்சாராயத்துல வந்து செத்து போனவன் அவன் வந்து ஒன்னும் வந்து நல்லது செஞ்சு இதுவோ இல்ல கூட்டத்துல நசுங்கி சாவல, அவனோட திமிரு குடிச்சிட்டு செத்துட்டான், சரிங்களா?
சரி, அது எதனால அந்த கூட்டம்?
அதுக்கு போய் பார்க்கணும்னு ஒன்னும் அவசியமும் கிடையாது.
சரி, அப்ப என்னதான் உயிர் போயிருக்கு இல்லைங்க, அது நம்ம தமிழ்நாட்டு
அதுதாங்க, அதுக்கான அமைச்சர்கள் போயிருக்காங்க, அதுக்கான எப்படி நிதி நிர்வாகம் இதுவும் கொடுத்துருக்காங்க. நான் என்ன சொல்றேன், இதுல வந்து யாரும் குடிச்சிட்டு சாகல, ஒரு தனிப்பட்ட நபரை பார்க்கணுன்றதுக்காக வந்திருக்காங்க. ஒரு கூட்டம் இவ்வளவு கூட சேர்ந்து, சரி எல்லாமே நீங்க சொல்றீங்க, ஏன் எல்லா கூட்டத்துக்கும் போன vijay, நேரத்தோட போன vijay ஏன் இந்த கூட்டத்துக்கு மட்டும் 5 மணி நேரம் தாமதம்? 1 மணி நேரம் இல்ல 2 மணி நேரம் கூட தாமதம் ஆகலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஏன் 5 மணி நேரம் தாமதம் ஆகணும்? அந்த 5 மணி நேரம் தாமதம் ஆனதுதானே இவ்வளவு கூட்டம் சேர்ந்துருக்குது. அப்ப அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
நீங்க அப்படி நீங்க உங்க தரப்புல இருந்து சொல்றீங்க. ஆனா அங்க என்ன நடந்துச்சுன்னு அவர் ஒரு பெரிய இப்ப இருக்கிற இதுல அவர் ஒரு பெரிய லெவல்ல இப்ப அவரு கட்சி தலைவரா இப்ப இருக்காரு. இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல அவரு சில இடத்துல பர்மிஷன் கேட்டுட்டு அவர் அங்க விமான நிலையத்துக்கு வந்து ரீச் ஆகி அங்கிருந்து அந்த வாகனம் எடுத்துட்டு அதுல அவர் டிராவல் பண்ணி அந்த கிரௌடு ஃபுல்லு ஃபேஸ் பண்ணி அந்த இடத்துக்கு அவர் வரத்துக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கு, இதை நம்ம யோசிக்கணும்ல.
சரிங்க, இப்போ நான் என்ன கேட்கிறேன், திருச்சியிலேருந்து நாமக்கல் கரூர் வர்றது தூரம், அதே சேலத்துல இருந்து நாமக்கல் வர்றது ரொம்ப பக்கம். அவர் தனி விமானம் எடுத்து வந்திருக்காரு. ஏன் அந்த தனி விமானம் சேலம் விமான நிலையத்துக்கு போய் இறங்காதா? திருச்சியில போய் தான் இறங்கணுமா? திருச்சியில இருந்து நாமக்கல் வரணும்னா கிட்டத்தட்ட ஒரு 100-130 கிலோமீட்டர், அதுக்கு அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணணும். ஆனா நீங்க சேலத்துல இருந்து நாமக்கல் வரணும்னா வெறும் 40-50 கிலோமீட்டர் தான், சீக்கிரமா வந்துடலாம். ஏன் நீங்க அவ்வளவு டிஸ்டன்ஸா அந்த விமானத்தை வந்து நீங்க சூஸ் பண்ணீங்க? ஏன் நீங்க தனி விமானத்துல வரும்போது சேலத்துல நீங்க வந்து இறங்கிருக்கலாமே?
அவருக்கு வந்து தனி விமானம் வர்றது வந்து திருச்சி ஏர்போர்ட்ல தான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க, சேலம் ஏர்போர்ட்ல பர்மிஷன் கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயம் தான் எனக்கு நான் கேள்விப்பட்டேன்.
ஓகே, இப்போ நீங்க வந்து இன்னைக்கு இந்த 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 கூட்டத்துக்கு முதல் கட்ட நிர்வாகிகள்னு ஒரு 2-3 பேர் இருக்காங்க. adhavarjuna, புஸ்லி ஆனந்த், நிர்மல் குமார். இந்த பிரச்சனைக்கு அப்புறம் இவங்க எல்லாமே தலைமறைவாயிட்டாங்க, யாருமே இல்லை. எங்க போனாங்க இவங்கெல்லாம்?
adhavarjuna சார் அவர் எங்க ஒளிஞ்சிட்டு இருக்காரு? 2 நாளைக்கு முன்னாடி தானே அவர் வீடியோல எல்லாமே அவர் வீட்டுக்கிட்ட எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அவரு கூட சொல்றாரு, எல்லாரும் ஏன் வெளியே ரோட்ல நின்று இருக்கீங்க, ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, எல்லாரும் வீட்டுக்கு உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு கூப்பிடுறாரு. அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் சாருமே அவருமே நீதிமன்றத்துல அவர் வந்து இதுக்கு மனு போட்டிருக்காரு. அதுக்கு வந்து விசாரணைக்கு வந்து அவரும் 2 டேஸ் முன்னாடி வந்திருக்காரு. இன்னொன்னு, இப்ப இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்துச்சு, இந்த விஷயத்துக்கு என்ன பண்றது, மேற்கொண்டு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றது அவங்க வந்து ஆலோசனை வந்து நடத்திட்டு இருக்காங்க. யாருமே ஒளியிலேயே அப்படின்னு. அது இல்லாம வந்து அகென்ஸ்டா இருக்கிற இப்ப ஆளுங்கட்சி தான் வந்து அந்த மாதிரி ஒரு இதை வந்து வதந்தி வந்து பொய்யான வதந்தியை பரப்பிட்டு இருக்காங்க. அவங்க யாரும் ஓடியெல்லாம் ஒளியில.
தவெக கட்சியோட அடுத்த கட்ட நடவடிக்கை தான் என்ன?
அடுத்த கட்டத்துக்கான நடவடிக்கைகள் வந்து பேசிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்கு. அந்த டிஸ்கஷன் முடிஞ்சு எனக்கு தெரிஞ்சு அவங்க என்னென்ன பண்ண போறோன்றதை அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்காக நாங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்ப அடுத்தடுத்த பரப்புரை வந்து இப்ப தள்ளி வச்சிருக்கேன்னு சொல்றாங்க. இது நிரந்தரமா தள்ளி வைக்கப்பட்டதா இல்ல தற்காலிகமா தள்ளி வைக்கப்பட்டதா?
தற்காலிகமாக தான் அது தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. நிரந்தரமா தள்ளி வைக்கப்பட மாட்டாங்க, தள்ளி வைக்கவும் முடியாது.
இப்போ ஒவ்வொரு கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா முதல் கட்ட தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள்னு ஒருத்தர் இருப்பாங்க. ஸோ தவெக பொறுத்த வரைக்கும் முதல் கட்ட தலைவர்கள் வந்து adhavarjuna, புஸ்லி ஆனந்த், நிர்மல்குமார் இப்படி இருக்கும்போது இதுக்கு அடுத்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஏன் இன்னும் உங்க கட்சியில நியமிக்கப்படல?
இரண்டாம் கட்டத்தோட நிர்வாகிகள் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது லீகலா வந்து அவங்கள வந்து இன்னும் கொஞ்ச நாள் எனக்கு தெரிஞ்சு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அவங்க ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. 20 பேர் கொண்ட நபர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க இன்னும் வந்து வெளியில இன்னும் ஒரு எப்படி சொல்றது 1 week 1 or 2 வீக்ஸ்ல அவங்க வந்து வெளியில அவங்க அறிவிச்சிருவாங்க. இன்னும் 20 நபர்கள் இரண்டாம் கட்ட நிர்வாகிகளை அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க.
ஓகே, இப்போ இந்த நீதிமன்றத்துல நீதிபதி நிறைய குற்றச்சாட்டுகள் சொல்லியிருக்காரு. இப்போ வலைதளங்கள்லயும் மீடியாலையும் ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருக்கு. என்னன்னா, அந்த நீதிபதி வந்து திமுக சார்ந்தவர் தான், அவர் வக்கீலா இருக்கும் போது திமுக வாதாடினவர், திமுக கட்சியிலே இருந்தவர், அதனால விஜய்க்கு ஆப்போசிட்டா பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா? நீதியும் இங்க வந்து விலைக்கு வாங்கப்பட்டிருக்கா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது எனக்கு நான் நேர்ல பார்க்காததுனால இல்ல நம்மளுக்கு நிறைய விஷயம் தெரியாததுனால நம்ம இதுதான்றது உறுதியா என்னால சொல்ல முடியாது. ஆனா ஓவராலா நான் சொல்லும்போது அவரு மேபி dmk closer வீடியோலாம் நான் பார்த்தேன், அது ரிலீஸ் ஆனது நான் பார்த்தேன். ஒரு 2 days before வந்து அவங்க ஃபங்க்ஷன்ல ஏதோ மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்து அவங்க வந்து பேசுறத பார்த்தேன் நான். அவங்க திரு ஸ்டாலின் அவர்களும் அவர் அந்த நீதிபதி அவர்களும் வந்து ஒரு ஸ்டேஜ்ல நிக்கிறது வந்து நான் பார்த்த வீடியோ நான் பார்த்தேன். அது நிறைய பேர் அதுல போட்டிருந்தாங்க. அதனால நம்ம இவர் இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. அதை தாண்டி பொதுப்படியா என்னோட கருத்து என்னன்னா, அவர் எல்லாருக்குமே ஒரு பார்ஷியாலிட்டி இல்லாம இப்ப அந்த சைடு தப்பு பண்றாங்க, அந்த கட்சி தப்பு பண்றாங்கனாலும் அவங்களுக்கு இவங்க பண்ணிருக்காங்கன்றது அவங்களுக்கும் அந்த கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். இப்ப இவங்க சைடு இவங்க தப்பு பண்றாங்க அப்படின்னா இவங்களுக்கும் இவங்க கண்டனம் தெரிவிச்சிருந்தா அவர் வந்து ஒரு யூனிட்டியா இருக்காரு, அவர் வந்து ஒரு பொதுவா இருக்காரு அப்படின்ற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். அவர் வந்து எவ்வளவோ அசம்பாவித விதங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டுல நிறைய விஷயங்கள் 1 2 அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. லிஸ்ட் எடுத்துட்டு போனா எவ்வளவு இருக்கும் எவ்வளவு இருக்குன்னே நம்மளுக்கு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நிறைய அநியாயங்கள் நடந்துச்சு ஆளுங்கட்சியில, இப்ப இந்த dmk கட்சியிலையும் சரி. அப்பெல்லாம் அவங்க பெரிய லெவல்ல பாதிப்புகள் ஏற்படும் போது, உயிர் சேதங்கள் ஏற்படும் போதும், நிறைய அநியாயங்கள் நடக்கும்போது வந்து இவர் பெரிய எந்த ஒரு கண்டனத்தையும் தெரிவிக்கல. அந்த கட்சி மேலேயும் சரி, அந்த கட்சி சம்பந்தப்பட்ட நிர்வாகிகள் மேலேயும் அந்த கட்சி தலைவர் மேலேயும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க சொல்லவும் இல்லை, அவர் அவங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லவும் இல்லை, இல்ல அவங்க மேல கண்டனத்தையும் அவர் தெரிவிக்கல. பர்டிகுலரா இப்ப இவர் vijay, தளபதி vijay அண்ணாவோட அவங்க விஷயத்துல அவங்களோட கட்சி சம்பந்தப்பட்ட பரப்புரை, அவரோட அன்னைக்கு நடந்த அவரு இதுல கூட்டத்துல நடந்த அந்த அந்த ஒரு உயிரிழப்புகள், இப்ப இந்த விஷயங்களுக்கு மட்டும் வந்து vijay மேல அதுவும் அவருக்கு தலைமை பண்பு இல்லைன்னு சொல்றது, அதுக்கப்புறம் அவர் அரெஸ்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் ஏன் அரெஸ்ட் பண்ணணும்? அவர் லீகலா ஒவ்வொரு விஷயத்தையுமே அவர் ப்ராப்பரா அவர் கோர்ட்டுடைய அனுமதி படிதான் அவர் எல்லாமே ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் இல்லீகலா எந்த விஷயம் பண்ணல, அவர் லீகலா பண்ணிருக்காரு நியாயமா. அவர் என்ன பண்ணணும், அவர் இத்தனை 2 மாநாடு இத்தனை பரப்புரை அவர் எந்த வழியில அவர் கரெக்டா பண்ணி சக்சஸ் பண்ணாரோ அதே மாதிரிதான் இதுவும் பண்ணிருக்காங்க. அதுக்கு அப்புறம் நடந்த விஷயங்கள் வந்து இது இது vijay அண்ணாவுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்றது இப்ப நம்ம யதார்த்தமா பேசணும். இது அவருக்கு நான் ஃபேவரா பேசணும்னு பேசுறதுல யதார்த்தமான விஷயம் என்னன்னா, அவர் வந்து அவருக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா முன்னாடி நடந்த எவ்வளவு க்ரௌடு ஷோஸ் நடந்துச்சு, அப்ப இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. இப்ப பர்டிகுலர் இதுக்கு முன்னாடி இதுக்குமே அவர் மத்ததுக்குன்ற மாதிரி தான் இவரும் வந்து அந்த அதுக்கு அந்த மாதிரி ஏத்த மாதிரி தான் லீகலா பர்மிஷன் கேட்டு தானே அந்த பரப்புரையை அவர் நடத்தி முடிச்சாரு. பட் இந்த மாதிரி நடக்கிறதுன்றது அன்எக்ஸ்பெக்டடா நடந்தது. அதுக்கப்புறம் அது எதால நடந்துச்சு, எப்படி எப்படி நினைச்சு, அது அந்த கூட்டத்துக்குள்ள என்னென்ன நடந்துச்சுன்ற விஷயம் நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சோ வந்து நான் ஜட்ஜு என்ன சொல்லுவாருன்னா, இப்ப தப்புன்னா அதுவும் தப்பு தான், இதுவும் தப்பு தான். அப்ப கரெக்ட்னா இதுவும் கரெக்ட் தான், அதுவும் அந்த சைடும் கரெக்ட் தான். இப்ப ஒரு சைடு மட்டும் நீங்க வந்து எதுவுமே கண்டுக்காம ஒரு சைடு மட்டுமே நீங்க இது தப்பு தான் அப்படின்னு ஒரு விஷயங்களை கருத்துக்களை வந்து முன்வைக்கிறது எனக்கு தெரிஞ்சு இது நியாயமா படல.
ரொம்ப நன்றி மேடம்.
Thank you.